நேற்றைய தினம் போய் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் kanyakumari க்கு சென்று இந்த கண்ணாடி இழை பாலத்தை திறந்து வச்சிருக்கார். அது அவரு கொண்டு வந்தது இல்ல. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது, அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சர் இருந்த காலத்துல, சாரி நான் முதலமைச்சர் இருந்த காலத்துல கொண்டு வரப்பட்ட திட்டம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்பொழுது மத்திய அமைச்சர், கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் இருந்தார். தரவழி போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் இருந்த பொழுது டெல்லியில கூட்டம் நடத்தினாங்க. அப்போ இதை தெரிவிச்சேன், அங்க சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய பகுதி, ஆகவே ஐயன் திருவள்ளுவர் சிலையும் அங்க இருக்கிற விவேகானந்த பாறை இணைக்கின்ற வகையில ஒரு பாலத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்ச அந்த கோரிக்கை அவர் ஏற்றார். சக அந்த திட்டத்தை வந்து சாகர்மாலா திட்டத்தின் அடிப்படையில் அந்த திட்டத்தை எடுத்து மாநில அரசு பாதி பணம், மத்திய அரசு பாதி பணம் என்று அந்த திட்டம் வகுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அவர் மாற்றப்பட்டார். அந்த கப்பல் போக்குவரத்து அமைச்சர் வந்து அவர்கள் வந்து மாறு செஞ்சுட்டாங்க. அதுக்கு பிறகு மத்திய கப்பல் துறை போக்குவரத்துறை அமைச்சராக வந்தவர் திரு மன்சுக் மாண்டவியா என்ற கப்பல் போக்குவரத்துறை அமைச்சராக வந்தார். அவர் வந்து சென்னைக்கு வந்த பொழுது நேரடியாக தலைமைச் செயலகத்தில் என்னை வந்து சந்தித்தார். அப்பொழுது நான் கோரிக்கை வச்சேன். ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அப்பொழுது வந்து மத்திய கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்காரியிடம் இந்த கோரிக்கை வச்சேன். இதை நிறைவேற்றி கொடுன்னு சொன்னோன்னே உடனடியாக மூணே நாள் அந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுத்தார். அப்பொழுது அதிமுக ஆட்சி இருக்கும் பொழுது சுற்றுச்சூழல் தடையில்லா சான்று நாங்கள் பெறப்பட்டோம். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா காலமா இருந்த காரணத்தால அந்த பணி அப்படியே தடைபட்டு விட்டது. அதற்கு பின்பு வந்த இந்த ஸ்டாலின் மாடல் ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இப்ப டெண்டர் விட்டு அந்த பணி செஞ்சிருக்குது. கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல நான் அன்னைக்கு தகவல் சொன்னேன்.